Kumbakonam அடுத்த திருநறையூர் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி தீப திருநாளை ஒட்டி சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். கும்பகோணம் அருகே திருநறையூரில் உள்ள அருள்மிகு பர்வத வர்த்தினி சமேத ராமசாமி திருக்கோவில் மங்கள சனீஸ்வர பகவானை இந்த அசரத சக்கரவர்த்தி வழிபாடு செய்துள்ளார். அதேபோல் ராமபிரான் இத்தலத்தில் வழிபாடு செய்ததாக தல வரலாறு கூறுகின்றது. பல்வேறு சிறப்புடைய இவ்வாலயத்தில் சனீஸ்வர பகவான் மந்தாதேவி, ஜேஷ்டாதேவி என்ற இரு மனைவிகள், மாந்தி குளிகன் என்ற இரு மகன்களுடன் குடும்ப சமேதராக மங்கள சனியாக காட்சியளிக்கின்றார். இத்தலத்தில் இன்று கார்த்திகை மாத பௌர்ணமி தீப திருநாளை முன்னிட்டு சொக்கப்பனை ஏற்றும் வைபவம், சொக்கப்பனைக்கு பூஜைகள் செய்யப்பட்டு தீபம் ஏற்றப்பட்டது. ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த சிவபெருமானை ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து மூலவர் ராமநாத சுவாமி, பர்வத வர்த்தினி அம்பிகைக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.